இன்றைக்கி என்ன நாளுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமை, சனீஸ்வரனுக்கு உகந்த நாள். அதுவும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை. இன்றைக்கி வந்து வீடு வாசல் எல்லாம் வழிச்சு விடுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஏறுங்க சைடில் வந்து கரை கட்டணும். எப்போவுமே வந்து ஒரு நிமிஷங்க, சைடில் கரை கட்டினாதான் வீட்டில் சாணி வீட்டுக்கு நல்லா இருக்கும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இதெல்லாம் தெரியாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வரப்புகளில் எதுக்கு இது கட்டுனா கொஞ்சம் நல்லதாம்மா, புரியுதா? சுண்ணாம்பு எப்போவுமே சுண்ணாம்பு அடிக்கிறது ரொம்ப நல்லது, புரியுதா? வீட்டில் கரை கட்டி வலிச்சு விட்டா அதுக்குடைய இதே வேறையாக இருக்கும், பத்திரமா நல்லாயிருக்கும். சரிங்களா? கரை கட்டுறது கொஞ்சம் வித்தியாசமாட்டு இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதில் ஒன்று ரெண்டு கரைகளை கட்டுவோம். சரிங்களா? அடுத்து என்ன செய்ய போகிறோன்னா பார்த்தீங்கன்னா, இனி வந்து கரை கட்டின இடத்துல வலிக்கணும். வலிச்சாதான் நல்லாயிருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, சாணியை எடுத்து இங்கே, சரிங்களா, சாணி எடுத்து வலிச்சு விடணும். இந்த கரையில் வந்து இந்த ஓட்டைகள் இருக்குது பார்த்தீங்களா, இதை கொஞ்சம் சாணியை வச்சு அடைச்சி விட்டுறோம். இல்லைன்னா இந்த பூராங்கீரான் எல்லாம் வரும் பார்த்துருங்க. சாணி தர வீடுனாலே கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக இல்லைன்னா அது வேறு, புரியுதா? அதனால தான் வாரத்துக்கு ஒரு முறையாவது வீடு வலிக்கணும், புரியுதாங்க? இது வந்து எங்களுக்கு வந்து அடப்பு இருக்கனால நாங்கள் பண்ணக்கூடாது தான். ஆனாலும் வீடு வலிச்சு சில நாள் ஆயிடுச்சுங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து எப்படின்னா சமைச்சு குளிச்சுட்டு தான் சாப்பாடே சாப்பிடணும். இது ஒரு ஐதீகம். இது அந்த காலத்துலேருந்தே செய்துட்டு இருக்கிறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்கா? இதுபோல் இந்த இடம் வலிச்சு விட்டுட்டோம். இப்படி தாங்க இருக்கும். காலையிலேருந்து வேலைங்க, ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம வலிச்சு விட்டோம். ஒரு கேப் இல்லாமல் வலிக்கணும், அதான் நல்லது. அந்தந்த இடத்துல கேப் கிடக்கும். இதாங்க தூவம், அவ்வளோதான். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வீடு வலிங்க. சாணி வீடாக இருந்தால் இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவாங்களா? வலிக்கிறது யாருன்னு பார்க்கலையே நீங்கள். ஒரே நிமிஷம். வலிக்கிறது இந்த சரண்யா தான். வேர்த்து ஒழுகுது, கையெல்லாம் பாருங்கள் சாணியாக இருக்குது. சரிங்களா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.